அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் இனிமேல்தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு இருப்பதால் உறுதியாகவே இனிமேல் உங்களுடைய வாழ்வில் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிக கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் பல மடங்கு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் லாட்டரியில் எப்படி சிறு முதலீடு செய்து மிகப்பெரிய பம்பர் பரிசாக பரிசுகளை பெற முடியுமோ அதுபோன்று இந்த வேளையில் உங்களுடைய செயல்பாடுகள் சிறிதாக இருந்தாலும் அதன் பலன் பல மடங்கு நிறைந்தவையாக அமைய போகிறது. உண்மையில் லாட்டரி அடிக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அவை தமிழ்நாட்டில் முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் உங்களுடைய சிறு செயல்பாடுகளுக்கு கூட பல மடங்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் தனலாபத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. என்றைக்கோ நீங்கள் செய்த சிறு முதலீடு இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி கண்டு இருப்பது போல் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன கிரகநிலைகள். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல அதிரடியான மாற்றங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகமான ராகு தனஸ்தானத்திலும் ராசியின் அதிபதியான சனி தைரியஸ்தானத்திலும் வீற்றிருக்கிறார். ராசியின் ஆதரம் ராசியின் நாதரின் நட்பு கிரகமான ராகுவும் இணைந்து மிக வலுவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. தனஸ்தானத்தை ராகுவும் தைரியஸ்தானத்தை சனியும் முழுமையாக வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல வெற்றி வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வேளையாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக முக்கியமான திருப்பங்களை இந்த தருணத்தில் பல வகையில் பண வரவை சந்திக்கக்கூடிய வகையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைத்தபடியே பல காரியங்களை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. மிக பெரிய அளவில் காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவில் ஆர்வமின்றி முயற்சி செய்தாலும் நல்ல வேலை வாய்ப்பு உள்ளிட்டவை சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சிறு முயற்சியில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்டவற்றை விரைவாக சந்திப்பதோடு மகர ராசிக்காரர்கள் நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு அதிக சம்பளத்துடன் நல்ல வேலை வாய்ப்பு உங்களுடைய சிறு முயற்சியிலே கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடுகிறது. எனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல நுட்பமான விஷயங்களை நுணுக்கமாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அனைத்து வகையான காரிய தடைகளையும் தவிடுபடியாக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதி செய்யக்கூடிய வகையில் இந்த வேலை அற்புதமானதாக அமையக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை சனி மற்றும் ராகு உறுதிப்படுத்துகின்றன. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிதாக தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல், லாபத்தை பல மடங்கு உயர்த்துதல் என அனைத்து வகையான காரியங்களிலும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக கிடைக்கும் சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே வேளையில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது அஷ்டமத்தில் இருக்கிறார். அஷ்டமாதிபதியான சூரியன் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். புதனும் அவருடன் இணைந்திருக்கிறாருங்க. மூன்று கிரகநிலைகள் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை. இந்த வாரத்தின் இறுதியில் முதல் மிக வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் நுழைவதோடு மட்டுமல்லாது அங்கு உச்சம் பெற போகிறார். எனவே பல வகையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், உணர்ச்சி வசத்தின் காரணமாக சந்தித்த சிக்கல்கள் என அனைத்தையும் தவிடுபடியாக்குவதோடு சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை புதன் உச்சம் பெறக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் பல நுட்பமான பணிகளை நுணுக்கமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உண்டு. எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை அஷ்டமாதிபதியான சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உடல் நலம், அலைச்சல் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்றபடி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருப்பதால் அவ்வப்போது எதிர்மறையான சிந்தனையும் கற்பனையான பயமும் ஏற்படலாம். அது போன்ற விஷயங்களை மட்டும் கூடுதல் கவனத்துடன் அணுகினால் நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் நுழைந்திருக்கிறார். எனவே இந்த வேளையில் மருத்துவத்துறை, காவல்துறை, விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை போன்ற துறைகளில் அதிரடியான மாற்றத்தை விரைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமையும் ஒரு சிறப்பான வேலையாகவே இந்த தருணத்தை நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறாருங்க மங்களக்காரகரான செவ்வாய். அது மட்டுமல்லாது குரு யோகஸ்தானம் ஆகிய ஆறில் வருகிறார். இன்னும் சில வாரங்களில் உச்சம் பெறப்போகிறார். குருவின் உச்சம் என்பது உங்களுடைய வாழ்வில் அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை முற்றிலுமாக தகர்த்தெறிவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி விரைவாக வருவதோடு கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் நினைப்பதை காட்டிலும் குருவின் அமைப்பால் சிறப்பாக கைகூட போகிறது. சுக்கிரன் மிக வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் கலைத்துறை சார்ந்த பணிகளில் லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய வாழ்வில் இனி லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் பணலாபத்தை பல மடங்கு மகர ராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செயல்படக்கூடிய சிறப்பான ஒரு அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் ரீதியான முக்கிய பொறுப்பு உங்களை வந்து சேரும். அற்புதமான வேலையாகவும் இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக நுணுக்கமாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரப்போகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தை விட்டு விலகி ரெண்டு, மூன்று, நான்கு ஆகிய இடங்களை வலு சேர்க்க போகிறார். சந்திரன் வளர்பிறை சந்திரனாகவும் ஏழாம் தேதி சந்திர கிரகணமும் நடைபெற இருப்பதால் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த வேளையில் சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல நுட்பமான விஷயங்களை எளிதில் செய்து முடிக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்பு உங்களுடைய கண்ணீர் வீணாகாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கும் வினைதீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான நன்மை நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.